இந்த ஏதாவது ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி
ம். ஆமா.
அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? எனக்கு வந்து
இன்னும் 25வது நாளைக்கு போஸ்டர் ஒட்டுவாங்க.
25 குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவானுங்க. இதுல இந்த குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்றது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பொருத்தமான ஒரு கேப்ஷனா இருக்கலாம். எப்பயாவது இந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட ஃபேமிலி படம் வந்து அங்கங்க அத்தி பூத்தாது போல பூத்து இருக்கும்.
ம்.
ஓகேவா?
<laughs>
ஸோ அது மாதிரி வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துருக்கக்கூடிய படம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் நடிச்சு, அரவிந்த் சாமி நடிச்சு, பிரேம்குமார் அவருடைய டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் மெய்யழகன்.
ம்.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
ஓகே, படம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து அதாவது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு சொந்த வீடை விட்டு ஒரு பிரச்சனைனால அவங்க குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு இன்னொரு ஊருக்கு போய் அங்கே வாழ்ந்து மறுபடியும் வந்து அந்த சொந்தங்கள்லாம் சேர்ந்து மீட் பண்ணும்போது என்ன மாதிரி நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோடைய ஒரு ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்.
கரெக்டு தானே?
ஆக்சுவலா இந்த ஒன்லைன் இருக்குல்ல, இந்த ஒன்லைன் வந்து நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம்.
ம், ஆமாம்மா, அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
இப்ப இருக்கிற 2K kid அனுபவிச்சிருப்பாங்களான்னு தெரியாது.
ஆமாம், தெரியாது தெரியாது.
ஆனா 90s kid, 60s, 70s, 80s எல்லாரும் அனுபவிச்சிருப்பாங்க.
60s 70s எல்லாருமே அதை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட பர்சன்னா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொந்த வீடு வச்சு அதை வந்து ஒரு கஷ்டத்துலேயோ ஒரு பிரச்சனையிலேயோ வந்து அதை விற்றுட்டு வேற எங்கேயோ ஒரு வீட்டில் போய் தங்குறது இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பாதிப்பை உங்களுக்கு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க.
ஏன்னா எஸ். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆனா இது சொந்த வீடுன்னு கிடையாது. சொந்த ஊர விட்டு போற எல்லாருக்குமே இது கனெக்ட் ஆகும்.
ம், அதுவும் இருக்குது. சொந்த ஊரில் சொந்த வீடு இருந்தால் இன்னும் பாதிப்பு.
ஆமா. இது
சொந்த ஊருன்றது என்ன பார்த்தீங்கன்னா, அது அவங்க அப்பாவுக்கு வேலையாக கிடச்சிருக்கும், மாறி இருப்பாங்க, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், மாறுவாங்க, வாய்ப்பு இருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
பட் அவ்வளோ பெரிய வீட்டில், அவ்வளோ பெரிய குடும்பத்தில், அவ்வளோ ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா இருந்து வளர்ந்து, ஆமாம், அவ்வளோ பிரம்மாண்டா இருப்பாங்க.
ம். ம். அந்த வீடே அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். என்ன பழைய காலத்து வீடு.
ஒரு பெரிய வீடு இருக்கும், எங்கள் தாத்தா பாட்டி இருப்பாங்க, எங்கள் மாமா இருப்பாங்க, எங்கள் சித்தப்பா இருப்பார், அவரோட சித்தி அவங்க குழந்தைங்களாம் இருப்பாங்க.
ம், ம். ம். அந்த ஒரே வீட்ல தான் எல்லாரும் இருப்போம்.
எல்லாமே ஒன்றா சேர்ந்து விளாடுவோம், எல்லாமே இருப்போம்.
ஆ.
சரியா? இப்போ அப்படியா இருக்கும்?
அம்மா, அப்பாவே இன்னொரு குடும்பம்ன்றாய்ங்க.
ஆமாம், விளையாடுறதே வந்து அதான் அம்மா அப்பா வந்து தனியாக ஒரு மேல் போர்ஷன் இருங்க, ஓகேவா, நாங்கள் கீழ் போர்ஷன் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க.
<laughs> ஆமா.
என்னைக்காவது தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபா வாங்கிட்டு அன்னைக்கு பொழுதை ஓட்டி விட்டுறது.
<laughs>
ஓகேவா? அன்னைக்கு கொண்டாடுறதே குடும்பத்துல தான் கொண்டாடுவோம். எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம், சேர்ந்து தான் சாப்பாடு செய்வாங்க.
ம். குடும்பத்திலேயே 30 பேர் தான் இருப்பாய்ங்க.
ஆமாம் ஆமாம்,
வேலைக்காரங்க ஒரு 50 பேர் இருப்பாய்ங்க. அது ஒரு 80 பேத்துக்கு சோறாக்கிட்டு இருப்பாய்ங்க. வீட்ல அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்து வாழ்ந்து வந்தவங்க வந்து தனியாக வாழும் போது இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா?
<laughs>
ஸோ நீங்களும் வந்து உங்கள் குடும்பங்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் சொந்த ஊர் இதெல்லாம் விட்டு வேற ஒரு ஊருக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வந்து அந்தந்த ஊருக்கு போங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்ககிட்ட பேசுங்க, உங்கள் நண்பர்கள்ட்ட பழகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது தான் இந்த படத்தில் சொல்ல வேண்டிய ஒரு கதை. ஓகே. ம் ம்
குறிப்பா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப சொந்தக்காரங்க ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா, அதுல 2 பேர் தப்பு பண்ணியிருப்பான்.
ஆமாம் ஆமாம்
அந்த 2 பேத்துக்காக மீதி இருக்க 8 பேரையும் ஒதுக்கி வைக்காதீங்க அப்படின்றாங்க சொல்ல வராங்க.
அப்படின்றதான் கதை. ஓகே, சில பேர் எல்லா சொந்தக்காரங்களும் அப்படிதான் பண்ணுவானுங்க.
ஓகேவா? ஆ. <laughs>
அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அது ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளம் உங்க ஊர் தான்.
ம்.
சரியா? அங்கதான் வருது. மதுரையில் நான் பிறந்தேன்னா மதுரை தான் என்னோட அடையாளம். சரியா?
ம், ம்.
திருச்சியில் பிறந்தா திருச்சி. அந்த ஊருக்கு வரும்போது இருக்கக்கூடிய ஃபீலே அது அப்படித்தான். சென்னையில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க வாரம் பூரா, மாதம் பூரா. மாத கடைசி ஆனால் ஊருக்கு திரும்பி வரும்போது ஸோ மதுரைக்கு வந்துட்டோமேடா அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும்.
ம், ம்.
அந்த ஃபீலோட தான் அரவிந்த்சாமி வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து அவர் சொந்த ஊரான தஞ்சாவூருக்கு வராப்புல.
தஞ்சாவூர் கிடையாது.
ஆமாம்
தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கிற நீடாமங்கலம்ன்ற கிராமம்.
ஆமாம், அவர் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுறனால கரெக்டாக சொல்கிறாரு. சரியா? ஓகே, அந்த பேர் எனக்கு வரல, அதனால தான் நீடாமங்கலம்ன்ற கிராமம்.
<laughs>
அதான் உண்மையிலேயே அந்த நீடாமங்கலம்ன்ற கிராமம் இருக்கா தஞ்சாவூரில் இருக்கு.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஆனால் நான் தஞ்சாவூர் பக்கம்லாம் போனதில்லை. அந்த படத்தில் வந்து அந்த தஞ்சாவூரை வந்து அவ்வளோ அழகாக பசுமையாக நல்லா வந்து ஒரு என்ன சொல்கிறது விவசாயம் சார்ந்த பூமி மாதிரி, அதாவது சேமதா பூமி தான்.
ம். இல்ல, தஞ்சாவூர் வந்து இப்பயுமே செழிப்பான பூமி தான்.
ஏன்னா டெல்டா மாவட்டம்னால அது உங்களுக்கு இருக்குது.
ஆக்சுவலா டெல்டா மாவட்டம். ஓகேவா?
ஓகே, அவ்வளோ அழகாக வந்து அந்த படத்தோடைய கேமராமேன் வந்து அந்த இதை வந்து நேச்சுரலாக கேப்சர் பண்ணியிருந்தார்.
எப்பயுமே தண்ணீர் வளத்தோட இருக்காது. இதுல இன்னொரு ட்விஸ்டான ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? இந்த கார்த்திக் அரவிந்த்சாமி இருக்குல்ல, இது யாருக்காக எழுதப்பட்ட கதை தெரியுமா?
இது வந்து ரஜினி கமல் வச்சு எழுதியிருக்கதா சொன்னாங்க.
<laughs> ரஜினி கமலுக்காக எழுதப்பட்டது.
அது என்ன ஒருனா, இது வந்து படமா ஆக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே டேரக்டர் வந்து எழுதலை. ஒரு புத்தகம் வெளியிடணும், அந்த புத்தகத்துல அந்த கதை இருக்கணும் அப்படின்றது தான் கதை.
ம், ம். ஆ. ஆமா.
எதார்ச்சியா வந்து விஜய் சேதுபதி இந்த புத்தகத்தை எடுத்து படிக்க இதை வந்து ஒரு படமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதி வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல, அது வந்து வேற ஆளை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காப்ல.
ம்.
ஓகே, ஸோ கார்த்திகிட்ட சொல்லி கார்த்தி வந்து படித்து பார்த்துட்டு இந்த கதையை வேற யாரும் பண்ண மாட்டாங்க, எங்கள் அண்ணே தான் பண்ணியாகணும், வழி கிடையாது.
ஆமா. <laughs>
சரியா? ஏன்னா இது வந்து ஒரு படமா இருக்காது. பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு சொந்தத்தில் நடக்கிற ஒரு விஷயம், ஒரு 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 ஆள் அவர் சொந்த ஊருக்கு போகும்போது என்ன நடக்குது அவ்வளோதான்.
ஆமா. ம், ம். ஆமா.
அதில் வந்து நம்ம என்னென்ன மிஸ் பண்ணுறோம், என்னென்ன வந்து நம்ம தப்புகள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதனால் நம்ம இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம், நம்ம ஏன் வந்து இன்னொரு ஊரில் போய் யாருக்கோ ஒரு இடத்துல போய் வாழ்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு அடுக்குமாடி குடிசையில் இருந்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிலாம் ஒரு ஃபீலிங் கொடுக்கணும். நீங்கள் இருந்த காலம் வந்து இது கிடையாதா, இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து வச்சிருப்பாப்புல.
<laughs>
ஸோ வந்து இந்த மாதிரி வந்து ட்ராவலாக போயிட்டு இருக்கும். ஓகே, ஸோ மற்றபடி எல்லா கேரக்டர்ஸும் வந்து அதில் அடாப்ட் ஆகிட்டு உள்ளே போயிடுவாங்க, அப்பப்போ வருவாங்க.
ஆமா.
ராஜ்கிரண் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுவாப்புல.
ராஜ்கிரண் பண்ணுவாப்ல.
அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ரோல் கொடுத்துருக்கலாம், நல்லாவே பண்ணியிருப்பாப்புல.
ஆமா.
கரெக்டா?
இல்ல, ரோல் குடுத்திருப்பாருன்னா, இந்த கதையில அது அவருக்கோட ஸ்பேஸ் அவ்வளவுதான்.
ம் ம் ஸ்பேஸ் அவ்வளோதான், ஸ்பேஸ் அவ்வளோதான்.
ஆமா.
ம்
இருந்தாலுமே படத்துல வந்து கிட்டத்தட்ட 4, 5 சீன்ஸ் அவரோட தனிப்பட்ட சீன்ஸ் இல்லாம 4, 5 இடத்துக்கு வந்துட்டு போயிருவாப்ல.
ஆமாம் ஆமாம். ஸ்ரீதிவ்யா வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்கும். அவருடைய கதைகள் சொல்லும்போது ஆமாம்
என் ஃப்ரெண்டெல்லாம் ஸ்ரீதேவிக்காக தான் படத்துக்கே போனேன்.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
4 சீன் தான்டா அந்த பொண்ணு வருதுன்னு சொல்லி என்னைய பிடிச்சு திட்டிக்கிட்டு இருந்தாப்புல.
இல்லை, ஸ்ரீதிவ்யா வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு படத்தில் நடிச்சு.
ஆமா, ஆமா.
எனக்கு ரஜினி முருகனா இல்லை வருத்தப்படாத வாலிபர் சங்கமா அந்த டயத்தில் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து நடுவில் 2-3 படம் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. பார்த்தது தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டாங்க. ஆமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டாங்க.
ஆமாம், வெயிட் போட்டாங்க. இந்த படத்தில் ஓரளவுக்கு கார்த்திக்கு மேட்சான ஒரு கேரக்டராக தான் அதில் இருந்தாங்க.
ஆமா.
ஒரு 3 மணி நேரம் ஓடுது அந்த படம். கரெக்டாக பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட 2 1/4 மணி நேரம்.
ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கரெக்டாக போய் முடிஞ்சிடும். இதுதான் இன்டர்வல் முடிய போகுது அப்படின்றத நம்ம கெஸ் பண்ண மாட்டீங்க.
அவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சா அப்படின்ற மாரி இருக்கும்.
நல்லா ட்ராவலாகவே இருக்கும், நல்லா ஒரு ஒரு இதெல்லாம இருக்கும். செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் என்னமோ போட்டு ரொம்ப என்ன சொல்றது, இன்புட்டு உள்ளே கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து கதையை கொஞ்சம் பெருசாக்குன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
இல்ல, இல்ல.
ஆமாம்.
அது வந்து நீங்க அப்படி ஃபீல் பண்றீங்க. ஆனா 2 குடிகாரங்க ஒண்ணா உட்கார்ந்து சேர்ந்து குடிச்சாங்கன்னா என்ன பேசுவாய்ங்களோ, அதத்தான் டைரக்டர் லைவா போட்டிருக்காரு. வேற ஒண்ணும் இல்ல.
அதான் ரெண்டு குடிகாரங்க பேசுறது பேசிட்டு போறான், அதை குடிக்காத ஒருத்தன் கேட்கறான் பத்தியா, அது எவ்வளவு ஃபீல் ஆகுன்றது எனக்கு தான் தெரியும்.
சரியா?
சரியா?
அதனால தான் உங்களுக்கு அந்த லேக்கு.
ஓகேவா? அதே இருக்கு வேணாம்ல,
நீங்களும் சாப்பிட்டுட்டு போய் உட்கார்ந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
தெரிஞ்சிருக்காது. ஓகே, வந்து ஸோ 3 hours travel ஆகுது. படம் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். ரொம்பவும் வேகமாக ஒரு ஃபைட்டு, ஒரு பாட்டு, அப்புறமாடி வந்து ஒரு டயலாக்கு, ஒரு ஒரு சீன்லாம் வேணும்னு எதிர்பார்க்குற ஆளாக இருந்தால் அந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது.
ஃபைட்டே இல்ல படத்துல.
ஸோ ஒரு ஃபேமிலியாக நீங்கள் வளர்ந்து வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் இருந்து அங்கேருந்து பிரிஞ்சு இன்னொரு இடத்துக்கு போகும்போது உங்கள் ஃபேமிலியை மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் சொந்தக்காரங்களை மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஊரை மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ இதுவே வந்து நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் ஒரு 2K கிட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு அப்படின்றது புரியாது.
தெரியாது.
ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணமாக அந்த படத்தில் இருக்குது. ஒரு சைக்கிள் இருக்கும், அந்த சைக்கிள் தான் அதுக்கு வந்து உதாரணம்.
ஆ, ஆ.
ஒரு சைக்கிளோட யூசேஜ் வந்து என்னன்றது வந்து 90ஸ்க்கு தெரியும். என்னோட லைஃப்ல பாதி நாள் வந்து சைக்கிள் தான் யூஸ் வச்சாச்சு.
ம்.
நான் ஸ்கூலுக்கு போனதும் சரி, காலேஜ் போனதும் சரி, ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கும் சரி, அந்த சைக்கிள் இல்லைன்னா எனக்கும் அந்த இடத்துல வந்து சிரமம் தான். ஓகே, அந்த மாதிரி தான் எனக்கு சைக்கிளில் ட்ராவல் ஆச்சு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் நான் என்னோட லைஃப்பை வந்து சைக்கிள்லேயே நான் வந்து கழிச்சிருக்கேன். நீங்கள்?
Okay, okay, okay. நமக்கு 10 வருஷம்லாம் கிடையாது. ஆனா ஒரு 8, 7 வருஷம் இருக்கும் சைக்கிளே.
ஆமாம் ஆமாம், 7 வருஷம். ஒரு 6 வருஷம் நாங்கள் சொந்த சைக்கிள் கழிச்சோம். அப்புறம் அடுத்த 4 வருஷம் வந்து கவர்மெண்ட் சைக்கிள் கொடுத்துருச்சு. ஓகே தானே?
ஆமா.
ஆமாம்,
ஏன்னா, அந்த சைக்கிள் இருந்தா தான் போ முடியுன்ற நிலைமையில இருந்தவங்க நெறைய பேர் அப்ப.
நிறைய பேர் இருந்தாங்க, இன்க்ளூடிங் நான் தான்.
ஸ்கூலுக்கோ, மத்த விஷயத்துக்கோ.
ஓகே, நான் எங்களுடைய டைமே அதான்.
ம்.
அதனால வந்து சைக்கிள்ன்றது அந்த அந்த பீரியடில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸாக இருக்கும். அதோட யூசஸ் என்னன்றது தெரியும். ஏன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து கார்த்தி வந்து அரவிந்த் சாமிகிட்ட சொல்லுவாப்புல, அந்த சீன்லாம் ரொம்பவும் தத்ரூபமாக இருந்துச்சு. அதை ஃபீலும் பண்ண முடிஞ்சுச்சு எங்களால். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட இடத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உள்ள இன்புட்டாக வச்சுருக்காங்க.
ஆமா.
ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ அதனால் வந்து குடும்பங்களுக்கு கொண்டாடும் படம் அப்படின்னு முதல்ல சொல்லியிருப்பேன். ஓகேவா? அதனால் குடும்பத்தோட போய் இந்த படத்தை கொண்டாடுங்க.